முருகன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, நீ நினைத்தது நடக்க சில வழிகளை நான் உனக்கு கூறுகின்றேன் தங்கமே. இதில் உன்னுடைய வாழ்க்கையை மாற்றும் சக்தி உள்ளது. இறுதியில் நீயும் தான் ஜெயிக்கப் போகின்றாய். தோற்று போய்விட்டேன் என்று மனம் குறுகிய நிலைக்கு செல்லாதே. வாழ்க்கையில் வெற்றி தோல்விகள் வந்து போவது இயல்பு. எக்காரணம் கொண்டும் எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியில் இருந்தும் விலக நினைக்காதே. உன்னுடைய எல்லா முயற்சியிலும் நான் இருப்பேன். உனக்கான காலம் விடியல் வந்து விட்டது தங்கமே. விடிந்ததும் உன் மனதில் உதயமாகும் கவலைகள் உன்னை வாட்டுகின்றன. உன் மனம் எதையோ நினைத்து புலம்புகின்றது. ஒரு இன்பமான செயல் வாழ்வில் நடந்தாலும் மனமானது சிறியதாக நடந்த துன்பத்தை எண்ணி அந்த கவலையில் உழல்கின்றது. அதை பற்றி யோசித்து மனதை குழம்பிக் கொண்டு இருக்கும் உன்னுடைய பழக்கத்தை முதலில் மாற்று தங்கமே. ஒளியை எதிர்கொண்டு மலரும் மலர்களைப் போல நீ இருக்கவே உனக்கு நேர்மறை எண்ணங்களை உரமாக இடுகின்றேன். உன் பாதைகளில் உனக்கு துணையாக நான் இருக்கின்றேன். உன் நீண்ட பயணத்தில் உனக்கு உறுதுணையாக இருப்பேன். கலங்காதே, குழம்பாதே, புலம்பாதே தங்கமே. அனைத்து தீரும் பிரச்சனைகளே. உன் வாழ்க்கையில் மீண்டும் மகிழ்ச்சி பொங்கும். நம்பிக்கையோடு இரு. சில உறவுகளுக்காக நீ எவ்வளவோ போராடினாய். இப்போது அவர்கள் நினைவில் கூட நீ இல்லை. உன்னோடு இருக்கும் உறவுகளை புரிந்து கொண்டு அவர்களோடு நீ மகிழ்ச்சியாக இரு. இன்று முதல் உன் துன்பங்கள் அனைத்து முடிந்துவிட்டது. இனிதான் உன் சந்தோஷமான வாழ்க்கை ஆரம்பம். மகிழ்ச்சியாக இரு. என் முன் நீ விடும் கண்ணீர் துளிகளை உன் உண்மையான பக்தியை உணர்த்துகின்றது. உன் உண்மையான பக்திக்கு என் அருள் என்றும் முன்னையே சுற்றியே இருக்கும். உனக்கு இனி எங்கும் எதிலும் வெற்றித்தான் தங்கமே. வாழ்க்கையை சில நேரம் கவனமாக கடக்க வேண்டிய சூழல் எல்லோருக்கும் வரும். வார்த்தைகளில் கவனம் தேவை. சில பிரச்சனைகளை சரி செய்ய நீ பல நாட்கள் எடுத்திருப்பாய். ஆனால் அவசியமற்ற பேச்சினால் அதை சிதைத்து விடாதே. தேவையற்ற பேச்சுக்கள் வரும்போது அதை தவிர்க்க முயற்சி செய். அடுத்தவரின் வாழ்க்கையில் குறுக்கிடாதே. நீ நல்லது செய்ய போய் அது உனக்கு எதிராக திரும்பும் சூழல் உள்ளது.
உன் கவனம் முழுவதும் உன் கடமையில் இருந்தால் மட்டும் உன்னால் நிம்மதியாக இருக்க முடியும். உன்னுடைய வாழ்க்கையை நிம்மதியாக வாழ பல வழிகளை நான் கூறிவிட்டேன். இனி நீதான் பார்த்து கொள்ள வேண்டும் தங்கமே. நிச்சயம் வாழ்க்கையை மாற்றும் சக்தி நான் கொடுக்கின்றேன். யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா.